இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களை உண்மையா நேசிக்கிறவராயிருக்கிறார். இயேசு ரட்சகர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அவரை போல நமக்கு ஒரு நல்ல தேவன், நல்ல மேய்ப்பன், நல்ல ராஜா, நல்ல தேவன் நமக்கு யாருமே கிடையாதுங்க. ஒரு தாய் தகப்பனை போல தேற்றுகிறவராயிருக்கிறார். அப்படி உள்ளங்கையில நம்மளை வைத்திருக்கிறவராயிருக்கிறார். நம்ம தான் அவர்கிட்ட என்ன பண்றது இல்லைங்க, போறது கிடையாது. அப்போ இளைப்பாறுதல் தராராம். அந்த இளைப்பாறுதல் ஒரு ஆசீர்வாதமா இருக்கும், ஒரு சுகமா இருக்கும். ஐயோ, என் பாரெல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. ஹல்லேலூயா. இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பாருங்க, தன்னுடைய பேக்கை கொண்டு போவாங்க, நடக்க முடியாம போவாங்க. ஆனா ஸ்கூல் வந்த பிறகு, அவங்களுடைய கிளாஸ் வந்த பிறகு அப்படியே அழகா அந்த பேக் என்ன பண்ணுவாங்க, இப்படி வச்சுட்டு நல்லா சொகுசா உட்காருவாங்க. ஏன் சொல்லுங்க? அந்த பாரம் அந்த பேக் அப்படியே கழட்டி வைக்கும் போது அவங்களுக்கு என்ன இருக்காங்க, ஃப்ரீயா இருக்கும். அந்த மாதிரி நம்முடைய பாரங்களை எல்லாவற்றையும் ஏசப்பா எடுத்து நீக்கி போட்டு ஆறுதல் கொடுத்து சமாதானத்தை கொடுத்து உனக்குள்ள இருக்கிற தடைகளை உடைக்க இயேசு வல்லவராயிருக்கிறார். அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய தடைகளை உடைத்தார். தேவனை நம்பி இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை இயேசு நீக்கின வல்லவராயிருந்தார். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, எனக்கு பிரியமான அன்பு தேவ ஜனமே, இயேசுவை விசுவாசித்துக் கொண்டு வாழ்ந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நிமிஷம் இதை கேட்டுக் கொண்டிருக்கிற விசுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனை நம்பி வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஏசப்பா உங்களுக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? மகனே, மகளே, உனக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா? இந்த வார்த்தை கேட்டதுமே உங்களுக்குள்ள உற்சாகம் வரணும், தானா வரணும். நான் கை தட்டுனே சொல்லக்கூடாது. அப்படி உங்களுக்குள்ள அந்த பிரசன்ஸ காணப்படணும். கர்த்தர் அப்படியே உங்களை வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். படிங்க அதுக்கு மேல.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன்.
பார், நான் சாந்தமும். பாருங்க, அந்த இடத்துல என்ன சொன்னாருங்க? நீதி உள்ள ரட்சகர் தாழ்மையாய் வந்த தேவன் மீண்டும் அந்த இடத்துல அந்த சகரியா தீர்க்கதரிசி மூலியமாய் உரைக்கப்பட்ட அந்த வார்த்தை மீண்டும் இந்த இடத்துல என்ன பண்றாருங்க? ஆண்டவர் பிறந்த பிறகு இந்த வார்த்தையை சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மை.
மனத்தாழ்மையாய்.
எப்படின்னாக்கா சாந்தமான குணம். அந்த சாந்தம் வந்து எப்படின்னாக்கா அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். சாந்த குணமா அங்க போனாவே சாந்தமா இருக்கு. ஆண்டவருடைய சமூகத்துக்கு போனாவே அந்த பிரசன்ஸா இருக்கு. இந்த இடத்துல வந்துங்க அப்படிதான் சொல்றாங்க. இந்த வந்த இடத்துல வந்துங்க அப்படிதான் சொல்றாங்க. நேற்றைய தினம் இரவு 10 மணி இருக்குங்க. என்னுடைய மகளும் என்னுடைய மனைவி தேவ ஊழியர் ஒருத்தர் இருக்கிறாருங்க. திடீர்னு ஒரு கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு என்ன செய்யறாங்கன்னாக்கா, பிரதர் எங்களுக்காக நீங்க செபிக்க வேண்டும் அப்படின்னாங்க. கண்டிப்பா செபிக்கிறேங்க சிஸ்டர். எனக்கு என்னவோ என்ன பேசுறது கூட என்னால தெரியலங்க பிரதர், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க செபிக்க வேண்டும் என்று சொன்னாங்க. உடனடியாக நான் என்ன செஞ்சேனாக்கா செபத்தை ஆரம்பித்தேன். அந்த வீட்டுல உக்காந்து நானு நேர்ல கூட கிடையாதுங்க, மொபைல் மூலியமா நான் போன் பண்ணி அவங்களுக்கு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அவங்க தேவனுடைய வார்த்தையை சொல்லி நான் செபிக்க ஆரம்பித்தேன். தாய் ஒரு மகள் 2 பேருக்கு செபித்த பிறகு அந்த செபத்தை கேட்ட பிறகு அவங்க ஒரு சாட்சியை கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க தெரியுங்களா? பிரதர், ஒரு வாரமா என் பிள்ளைக்கு எனக்கும் ஏதோ ஒரு பாரமா இருந்துச்சு, ஏதோ ஒரு இருளா இருந்துச்சு, எனக்குள்ள நான் மரித்து போயிடுவானான்னு கூட எனக்கு தெரியல, என் இதயம் வேகமா துடித்து கொண்டு இருந்துச்சு அப்படின்றாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் எங்க போச்சுன்னே எனக்கு தெரியல பிரதர், எனக்கு தெரியலன்றாங்க. அதுக்கு பிறகு அவங்க ஆண்டவருக்கு நன்றி, ரொம்ப thanks brother நான் சொன்னேன். ஏசப்பாக்கு நன்றி சொல்லுங்க, ஏன்னா அவர் சாந்தம் குணம் உள்ளவரு, அவர் வல்லமையுள்ள தேவனு, அவருக்கு நன்றி சொல்லுங்க, அவரால மாத்திரம் தான் ஆகும்னு சொல்லிட்டு போன் கட் பண்ண பிறகு அடுத்த 2 செகண்ட்ல அவங்களுக்கு மீண்டும் கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு, பிரதர் எங்க பொண்ணு உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு. அப்ப அந்த பிள்ளை சொல்லுது, சொல்லுமா அப்படின்னு கேக்குறேன். அப்ப அந்த பிள்ளை சொல்லுறாங்க, என்ன சொல்றாங்கன்னாக்கா, பிரதர் என் தலைமையில என்னவோ பாரமா ஒன்று வாரமா இருந்துச்சு பிரதர், நீங்க செபிக்க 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 அந்த பாரம் அப்படியே என்னை விட்டு போச்சுங்க. இந்த லெப்ட் கை என்னால தூக்கவே முடியாத ஒரு பாரமா இருந்துச்சுங்க, அப்படியே என்னை விட்டுச்சுங்க பிரதர். இனி இந்த நிமிஷம் நான் சந்தோஷமா இருக்கிறேன், இயேசு என்னை தொட்டாரு, நிச்சயமா இயேசு எனக்குள்ள இருக்கிறார் என்று அந்த சாட்சியை கர்த்தர் சொல்ல வைத்தார். உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவங்க சொன்னாங்க, நிச்சயமா நாளைக்கு வந்து இந்த சபையில நான் சாட்சி கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் காணல. ஆனாலும் சாட்சி தேவன் அறிகிறவராய் இருக்கிறார். அந்த சாட்சி கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இப்படி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் இருக்கிறேன்.
என் நுகத்தை உங்கள் மேல்
பாருங்க, அவருடைய நுகத்தை பாருங்க, நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமக்களுக்கு ஹல்லேலூயா, அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என்னிடத்தில் கற்றுக்கொள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
அவருடைய நுகத்தை, அவருடைய நுகம் எது? அவருடைய நுகம் எது? அவருடைய நுகம் அவருடைய வார்த்தை, அவருடைய கிருபை. அந்த வார்த்தையை உங்க மேல வச்சுக்கங்க, உங்க உள்ளத்துல வச்சுக்கங்க. அது எப்படியா இருக்கும் தெரியுமா? லெகுவா இருக்கும். எப்படி இருக்குங்க? லெகுவாக இருக்கும். கீழ் வசனத்தை வாசிங்க.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது.
என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாகவும் இருக்கும். ஹல்லேலூயா. இப்போ நம்ம ஒரு பாரத்தை சுமக்கும் போது எப்படி இருக்கும்? நம்மளுக்கு வெயிட்டா இருக்கும். ஆனா அப்பாவுடைய நுகம் எப்படி இருக்குதா? லெகுவா சுகமா இருக்குதா. ஏன் தெரியுமா? உங்க பாரத்தை அவர் சுமந்துகிறாரு. அவருடைய வார்த்தை கிருபை உங்களை தேற்றி உங்களை சுகமா வைக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவருடைய நுகம் எப்படி இருக்குதுங்களா? மனுஷனுடைய நுகம் எல்லாம் பாரம் விழுந்துருவோம். ஆனா ஆண்டவருடைய நுகம் எப்படி இருக்குன்னா சுகமா இருக்கும், லெகுவா இருக்கும். இந்த லெகுவு, அந்த சுகம் விரும்பும் போது, அதை அனுபவிக்கும் போது கர்த்தர் நமக்கு எவ்வளவு ஒரு நன்மை செஞ்சார் என்பதை நம்ம உணரக்கூடிய ஒரு தாகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் சங்கீதம் 23:3 வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். Thank you Father, thank you Holy Spirit.
நான் 23:3, அவர் என் ஆத்துமாவை
23. என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்தி.
தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் எப்படி நடத்துறாருங்களா? நீதியின் பாதையில நடத்துகிற தேவன். எப்படிங்க? நீதியின் பாதையில நடத்துகிற வல்லவராயிருக்கிறார். அவருடைய நாமம் வல்லமுள்ளதா இருக்கு. அவருடைய நாமம் அதிசயமா இருக்கு. அவருடைய நாமம் ஜெயத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. அப்போ உங்களுடைய பாரங்கள், கவலைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் யார் மேல வைக்கணும்? ஏசப்பா கிட்ட வைக்கணும். ஏசப்பா கிட்ட நம்ம வரணும். ஆண்டவரே.